வணக்கம். நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் முதலில் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு ஊட்டச்சத்து மிக்கதாக இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய உடல் உறுப்புகள் மற்றும் ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியமாகவும் திறம்படவும் செயல்பட சரிவிகித ஊட்டச்சத்து அவசியம். இந்த சமநிலை பாதிக்கும் பொழுது நோய்கள், உடல் சோர்வு, நாம் செய்யும் வேலையில் ஈடுபாடு குறைவு போன்றவை ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் நாம் சாப்பிடும் உணவு சரிவிகித உணவாக இருக்க வேண்டும். இங்கே நாம் பார்க்க போவது சரிவிகித உணவு என்றால் என்ன? நீங்கள் தினமும் சாப்பிடும் உணவு சரிவிகித உணவுதானா? இது போன்ற சந்தேகங்களுக்கு வீடியோவை இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளையும் அழுத்த மறக்காதீங்க. அன்று நம் முன்னோர்கள் உணவே மருந்து என்ற கலாச்சாரத்தை பின்பற்றி வாழ்ந்தவர்கள். அவர்கள் உடல் உழைப்பிற்கு தேவையான வகையில் ஊட்டச்சத்துகள் நிறைந்த உணவை சாப்பிட்டனர். ஆனால் இன்று நாம் பெரும்பாலும் சுவைக்கு முதலில் முக்கியத்துவம் தருகிறோம். ஆரோக்கியம் தரும் உணவுகளை தவிர்த்து விடுகிறோம். சரிவிகித உணவு என்பது பல்வேறு வகையான உணவுப் பொருட்களை உள்ளடக்கிய ஒரு உணவு நல்ல ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை போதுமான அளவிற்கு வழங்கினால் அதுவே சரிவிகித உணவாகும். இந்தியாவில் சர்க்கரை நோய், இதய நோய்கள், உடல் பருமன் அதிகரிப்பதற்கு சரிவிகித ஊட்டச்சத்து உணவை எடுத்துக்கொள்ளாததுதான் முக்கிய காரணம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. அதாவது மாவுச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்பு, விட்டமின்கள், தாது பொருட்கள் என இந்த கூட்டணிகளின் கலவையே சமச்சீரான உணவு. இதில் கொழுப்பு, புரதம், கார்போஹைட்ரேட் ஆகியவை உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது. நிறைய பேர் தங்கள் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதற்காக மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து ஆகியவற்றை தவிர்ப்பதை பார்க்கிறோம். அது தவறான ஒன்றாகும். ஏனென்றால் இவை ஒவ்வொன்றும் நமது உடலின் முக்கிய செயல்பாடுகளுக்கு உதவுகின்றன. அதே போன்று புரதத்தின் வேலை நோய்கள் வராதபடி தடுத்து உடலுக்கு சக்தி தருகிறது. தோல், சதை, ஜவ்வு முதலியவைகளின் அணுக்களை வளர்த்து அவைகளை உறுதிப்படுத்துகிறது. தானியங்கள், பருப்புகள், காய்கறிகள், இறைச்சி முதலியவற்றில் புரதச்சத்து உள்ளது. மேலும் பால், தயிர், மோர், முட்டை, இறைச்சி, ஈரல், மீன் இவற்றில் உள்ள புரதம் சிறந்த புரதமாகும். அடுத்து மாவுச்சத்து, கொழுப்பு, புரதம் இவை மூன்றும் செயல்பட விட்டமின்கள் மற்றும் தாது பொருட்களின் உதவி அவசியம். உதாரணமாக மாவுச்சத்து எரிபொருளாக மாற விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி அவசியம். அதே போன்று விட்டமின்கள் ஏ, டி, இ, கே ஆகியவை நம் உடலில் சேமிக்கப்படவும் செயல்படவும் கொழுப்பு மிக அவசியம். அடுத்து நார்ச்சத்தானது செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்பட உதவுகிறது. எனவே ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் நாம் சமச்சீரான உணவை சாப்பிடுவது அவசியம். இதன் மூலம் தேவையான ஊட்டச்சத்துக்களை முழுமையாக பெற முடியும். அந்த வகையில் தேவையான தானியங்களுடன் பருப்பு மற்றும் பயிறு வகைகளை சேர்த்து அதிக காய்கறி மற்றும் பழங்களுடன் கூடிய நம் இந்திய உணவு முறையே நம் ஆரோக்கியத்திற்கான சரியான தீர்வாகும். முதலில் காலை உணவான இட்லி எடுத்துக்கொள்வோம். இதில் அரிசி, உளுந்து சேர்க்கப்படுகிறது. அதாவது மாவுச்சத்து, புரதம். அதே போன்று இட்லிக்கு தொட்டு சாப்பிட சாம்பார் என்றால் இதில் பருப்பு, காய்கறிகள் சேர்க்கப்படுகிறது. அதாவது இதில் புரதம், விட்டமின்கள், தாது உப்புகள், நார்ச்சத்து போன்றவை உள்ளன. அதே போன்று தேங்காய் சட்னி என்று எடுத்துக்கொண்டால் இதில் தேங்காய், பருப்பு, அதாவது கொழுப்பு, புரதம். இப்படி ஒரு சாதாரண காலை சிற்றுண்டியே அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் நமக்கு அளிக்கிறது. அதே போன்று காலை உணவிற்கு பொங்கல், வடை, தோசை, அதற்குண்டான சட்னிகள் என்று சரி விகித உணவாக சாப்பிட்டால் நமது உடலை என்றும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். அடுத்து மதிய உணவிற்கு கொஞ்சம் சாதம், பருப்பு சாம்பார், ரசம், தயிர், கூட்டு பொரியல் என நாம் உண்ணக்கூடிய விதவிதமான உணவில் நமக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் நமக்கு கிடைத்துவிடும். சில பேர் சாதத்தை நிறைய வைத்துக்கொண்டு காய்கறி கொஞ்சமாக வைத்து சாப்பிடுவார்கள். அது தவறான விஷயம். எல்லாமே சரி விகிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் சரி விகித உணவாகும். இதனால் நம் உடலிற்கு தேவையான கொழுப்பு, புரதம், மாவுச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின்கள், தாது உப்புகள் என சரி விகிதத்தில் கிடைத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். பொதுவாக இது போன்ற நம் பாரம்பரிய உணவு முறையுடன் நம் பாரம்பரிய உணவு தானியங்களையும் பயன்படுத்த வேண்டும். அதாவது சிறு தானியங்களான சாமை, வரகு, திணை, கம்பு, சோளம், குதிரைவாலி ஆகியவற்றை நம் உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். இவற்றில் அரிசி, கோதுமையை விட ஊட்டச்சத்துக்கள் அதிகம். அதே போன்று அந்தந்த பருவ காலத்தில் விளையும் பழங்கள், காய்கறிகளையும் தவறாமல் சாப்பிட வேண்டும். இதுவே சிறந்த சரிவிகித உணவிற்கான ஆதாரமாகும். எனவே நம் அன்றாட வாழ்வில் சரியான உணவு வகைகளை நம் தேவைக்கேற்ப நேரம் தவறாமல் சாப்பிட்டு அதற்கேற்ற உடல் உழைப்புடன் வாழ்ந்தால் அதுவே நம் ஆரோக்கியமான வாழ்விற்கான வழிமுறையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.